அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான recipe தான் பார்க்க போகிறோம். இந்த recipe வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான recipe என்னை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் அயன் சத்து கம்மியாகவும் அதே மாதிரி கால்சியம் ரொம்ப கம்மியாகவும் இருக்காங்க. இந்த மாதிரி recipe யை நீங்கள் டெய்லி குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியலனாலும் வாரம் 2 முறையாச்சும் கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு 2 கப் அளவு கேழ்வரகு மாவு, அதாவது ragi மாவு 2 கப் எடுத்திருக்கேன். 1 கப் அளவு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைங்கள நிறையான அயன் சத்து இருக்குது. நம்ம முடி உதிர்வு நிறைய பிரச்சனைங்களுக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பரான ரெமிடி. ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு 3 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு அரை ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிக்கலாம். கேழ்வரகுல நிறைய கால்சியம் இருக்குது, அதனால ரொம்ப நல்லது உடம்புக்கு. பொதுவாகவே குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேழ்வரகு கஞ்சிலாம் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கணும் சாப்பாட்டில். அதே மாதிரி இந்த மாதிரி அடை சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. அவங்களாம் வந்து இந்த மாதிரி சாப்பாடை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாகவே இந்த முடி உதிர்வு பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன். கண்ட எண்ணெயும் தேய்க்காமல் கண்ட ஷாம்பும் போடாமல் இந்த மாதிரி நம்ம உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடியில் ஒரு மூடி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நமக்கு சேம் சைஸில் இந்த அடை வரதுக்காகத்தான். இதில் கொஞ்சமாக ஆயில் எடுத்து நல்லா தடவி விட்டுக்கலாம் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும். அந்த ஏன்னாக்கா நம்ம அப்போ தான் நம்ம இந்த கேழ்வரகு மாவு வச்சு தட்டும் பொழுது அந்த மாவு வந்து அந்த இலையில ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சமாக மாவு எடுத்து எந்த அளவுக்கு நம்மளால் மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிக்கலாம். நான் அடியில் ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அது எதுக்குன்னா நமக்கு ஒரு சைஸ் கிடைக்கும். இல்லைனாக்கா நம்ம ஒரு ஒரு அடை ஒரு ஒரு சைஸில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்லைன்னா நீங்கள் சும்மாவே இலையை வச்சு கூட நீங்கள் தட்டிக்கலாம். நான் ஒரு ஈவனாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு மூடி வச்சுருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளால் மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சுருக்கேன். தவா நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க கேழ்வரகு மாவை இதில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் லைட்டாக இப்படி எடுத்தாலே அழகாக வந்துடும். இதை எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், அப்படி இல்லைனாக்கா ரிஃபைண்ட் ஆயில் எது வந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சுற்றி ஊற்றி கொஞ்சம் நல்லா பொரியட்டும்.
நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரட்டிக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா ஆயில் விட்டு சுட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் கூட, ரொம்ப ஈஸியான recipe. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான recipe. இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.